Hari Om Mitrani, welcome to Simple Sanskrit Subha. தினம் தினம் புதிய சமஸ்கிருத வார்த்தைகளை தெரிஞ்சுக்க விரும்புறவங்க என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நவராத்திரியோட நான்காம் நாள். இந்த நான்காம் நாளை சமஸ்கிருதத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னா சதுர்த்தி திதி. சதுர்த்தி அப்படின்னா நான்கை குறிக்கிறது. இன்னைக்கு வந்து நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா கூஷ்மண்டா தேவி. இந்த கூஷ்மண்டா தேவி அப்படிங்கிற பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, கூனா லிட்டில் சிறிய, உஷ்மா அப்படின்னா சூடான, அண்டா அப்படின்னா முட்டை. இது சாதாரண முட்டை இல்லைங்க, இந்த அண்ட முட்டை, அதாவது பிரபஞ்ச முட்டை, சிறிய சூடான பிரபஞ்ச முட்டை. இந்த அம்மனாலதான் அவங்களுடைய சிரிப்பாலேயே இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க துர்கா தேவியோட நாலாவது வடிவமாக கருதப்படுறாங்க. இந்த கூஷ்மண்டா தேவிக்கு வந்து ஹசதி தேவி அப்படின்னு கூட இன்னொரு பெயர் உண்டு. ஹசதினா சமஸ்கிருதத்துல புன்னகை அப்படின்னு அர்த்தம். இவங்கள எப்பவுமே சிரிச்ச மூஞ்சியா இருக்கிறதுனால, சிரிப்பாலேயே அவங்க பிரபஞ்சத்தை படைச்சதுனால இவங்களுக்கு ஹசதி தேவி அப்படின்னு இருக்கு. இந்த தேவிக்கு வந்து எட்டு கைகள் இருக்குமா, அதனால அவங்களுக்கு அஷ்டபுஜ துர்கை அப்படின்னும் பெயர் உண்டு. நம்ம எல்லாரும் கோவில்ல பார்த்திருப்போம் அஷ்டபுஜ துர்கை அவங்கள. இந்த தேவியை வழிபடுறதுனால நமக்கு என்னைக்குமே வாழ்க்கையில சந்தோஷமும் ஆனந்தமும் நிலைத்து நிற்கும். இந்த தேவிக்கு சொல்ல வேண்டிய ஸ்துதி யா தேவி சர்வபூதேஷு மா கூஷ்மண்டா ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. நாளை மீண்டும் புதிய விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். தன்யவாதக.